ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து திமுக அதிமுக இவங்க மேலதான் சவாரி பண்ணணும், இல்லைன்னா முடியாது அப்படிங்கிறீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, திமுகவோட எப்பொழுதும் கூட்டணி இல்ல. தமிழிசை கிட்ட போயிட்டு போய் மைக்கு நீட்டி யாராவது கேக்குறீங்க, யாரு கேட்டாலும் நான் இப்ப மாநில தலைவரா சொல்றேன், திமுகவோட எந்த காலமும் பாஜக கூட்டணி இல்லை. அதே மாதிரிதான் வந்து அதிமுகவும். இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் மாற்று தான் நாங்க. கண்டிப்பா நம்ம 26ல நம்ம தான் வந்து ஆட்சிக்கு வர போறோம். சொல்ல போனா அதிமுக 4வது இடமே கிடைக்காதுங்கிறாரு, 3வது இடம்லாம் இல்ல, 4வது இடம் கூட உங்களுக்கு கிடைக்காதுங்கிறாரு.
அதை வந்து வெற்றி பெற்று நிரூபித்த ஒருத்தன் சொன்னான்னா நம்ம ஏற்றுக்கலாம், புரியுதுங்களா? இது வரைக்கும் நீ ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட நீ ஜெயிக்காத ஒரு ஆள், நீ பேசக்கூடாது அதை பற்றி. ஒன்று. ரெண்டாவது, திமுகவோட பி டீமு அண்ணாமலை. ஏன் சொல்கிறேன்னா, தம்பி சூர்யா ஒரு பட்டியல் போட்டார், இந்தந்த மாதிரிலாம் நீ தப்பு பண்ணியிருக்கிற, இந்தந்த மாதிரிலாம் விஷயம் நடந்துருக்கு, நீ இவ்வளோ கோடிக்கணக்கில் உனக்கு பணம் கைமாறி இருக்குது, யார் யாரோ உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க, நீ இந்த இடத்துல வச்சுலாம் வாங்கியிருக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு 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 புகாரை உன் மேலே தெரிவிக்கிறார். அப்போ அந்த புகார் என்ன பண்றாங்க, தொடர்ந்து தம்பி அண்ணாமலை இந்த மாதிரி பேசும்போது அதை உளவுத்துறை கையில் எடுக்குது. கையில் எடுத்து தம்பி அண்ணாமலையை லாக் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்போ அதுல இருந்து அவர் தப்பிச்சுக்கணும். இங்கே தான் வந்து போலீஸ் புத்தி வந்து கிரிமினல் புத்தியா வேலை செய்யுது. அப்போ நம்ம தப்பிச்சுக்கணும்னு சொல்லி சொன்னா என்ன பண்ணலாம்னா, ஒரு அண்டர் டீலிங் வித் டிஎம்கே. நான் உன்னை திட்டுற மாதிரி திட்டுறேன், நீ என்ன திட்டுற மாதிரி திட்டு, ஆனா ரெண்டு பேரும் கம்ஃபர்டபுளா இருப்போம். நீ என் மேல நடவடிக்கை எடுக்காத, நான் உனக்கு தேவையான மத்திய அரசாங்கத்திலிருந்து நான் வாங்கி கொடுத்துட்றேன். ஆனா ரெண்டு பேரும் வெளியில நம்ம ரெண்டு பேரும் பயங்கரமான சண்டை போடுற மாதிரி ஒரு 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 ப்ரொஜெக்ஷன் நம்ம கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தம்பி அண்ணாமலையினுடைய பி டீம் வேலை தான் இதுன்னு தவிர அவர் மேல நடவடிக்கை எடுக்காம திமுக தப்பிக்கணும், திமுக மத்திய அரசாங்கத்திலிருந்தும் சலுகைகள் பெற வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு பேரும் நம்ம வெளியே சண்டை போடுற மாதிரி சண்டை போடுவோம். ஆனா மக்கள் ஏமாந்துருவாங்க. ஆனா இன்னைக்கு தமிழக மக்கள் அந்த மாதிரிலாம் இல்லை, தெளிவாக இருக்கிறாங்க. நீங்க பேசும்போதே கண்டுபிடிச்சிடறான் இது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சிம்பிள்மா, கேலோ இந்தியாவுக்கு வராரு மாண்பு பாரத பிரதமர், முதலமைச்சரோட டயஸை ஷேர் பண்றாரு. செஸ் ஒலிம்பியாட்டுக்கு வராரு, முதலமைச்சரோட செஸ் டயஸை ஷேர் பண்றாரு. அப்போலாம் எந்த விதமான பேசு பொருளாகவும் ஆக்கப்படவில்லை அந்த நிகழ்ச்சி, விவாத பொருளாக ஆக்கப்படவில்லை அந்த நிகழ்ச்சி, ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடுச்சு. ஆனால் இந்த செல்லாத நாணயம் வெளியிடுகிற இந்த விழாவுக்கு ராஜ்நாத் சிங் வருகிற போதுதான் பேசு பொருளாகிறது, விவாத பொருளாகிறது.
பாக்குறது நீங்க தானே.
எக்ஸாக்ட்லி அந்த ரெண்டு நிகழ்ச்சியும் நாங்களும் எதுவுமே பண்ணல. ஸோ அது ஒரு அரசு நிகழ்ச்சியா போச்சு. ஆனா இந்த நிகழ்ச்சியை ஆக்குவதற்குண்டான அந்த சூழ்நிலையை நீங்க உருவாக்கி கொடுத்துருக்கீங்க, நீங்க பொய்யா நடிக்கிறீங்க நீங்க அப்படின்ற கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு என்பதை போல பட்டவர்த்தனமா தெரியுது நீங்க உங்களுடைய இந்த அண்டர் கரண்ட் வேலை அப்படின்றத உருவாக்கக்கூடிய சொல்லக்கூடிய சூழ்நிலையை நீங்க உருவாக்கி கொடுத்துருக்கிறீன்றதுனாலதான் நம்ம இந்த மாதிரி ஒரு பேசு பொருளாவே இந்த நிகழ்ச்சி அதுக்கப்புறம் தான் இது இவ்வளவு வேகம் எடுக்கிறது. இது அப்ப கண்டுபிடிச்சி, அதாவது எப்படின்னா, ஒரு சின்ன குழந்தை தப்பு பண்ணுச்சுன்னு வச்சுங்களேன் வீட்டில், அதை நம்ம பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒன்று அந்த தப்பை மறைக்கிறதுக்கு ரெடி பண்ணோம், இல்லைன்னா கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணோம், அதை வேற மாதிரி டைவர்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணோம். குழந்தைங்களோட மனநிலைமை, அந்த மனநிலைமை தான் இன்னைக்கு திமுகவுக்கும் பாஜகவுக்கும். இவங்க ரெண்டு பேரோட இந்த பி டீம் வேலை உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சு. இதை எப்படி மறைக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால கண்டமேனி வாய்க்கு வந்ததெல்லாம் அவரும் பேசுறாரு இவரும் பேசுறாரு, மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் அப்படியே ஒரு ஐயோ அப்படி தெரிஞ்சிருச்சே, நம்மளோட ஒரிஜினாலிட்டி போயிடுச்சே அப்படிங்கிற ஒரு மனநிலைமை ரெண்டு பேருக்கு ஏற்பட்டதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு தேவையில்லாத இந்த வார்த்தை பிரயோகங்கள்லாம்.
நீங்க திமுகவை எந்த அளவுக்கு எதிர்க்கிறீங்களோ ஒரு எதிர்கட்சியா, அதை விட ஒரு படி மேல போய் நாங்க எதிர்க்கிறோங்கிறத ஒவ்வொரு மேடையிலையும் அண்ணாமலை வந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு. நேத்து அந்த பொதுக்கூட்ட மேடையிலையும் திமுக கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத மட்டும் சொல்லி நிறுத்தாம திமுக என்ன மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்யறாங்கிறதையும் ஒரு பட்டியலிடுறாரு. இது வரைக்கும் வந்து பொருளாதாரத்துல வந்து நம்மளும் மகாராஷ்டிராவும் தான் இருந்தோம் முதல்ல இருந்து, இப்ப மகாராஷ்டிரா, அடுத்து உத்தரப்பிரதேஷ், அதுக்கப்புறம் மூணாவது இடத்துக்கு இப்ப நம்ம போயிருக்கோம். அடுத்து வந்தா கர்நாடகா வந்துரும், அடுத்தடுத்த மாநிலங்கள் வந்து நம்ம பின்னாடி போய்கிட்டே இருப்போம். காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய முதல்வர்கள் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும், நாட்டுல பொருளாதாரம் எப்படி போகணும், அடுத்த 25 ஆண்டுகளுக்கான நமக்கான திட்டம் என்னங்கிறத வகுக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய முதல்வர் அவருடைய குடும்பத்துக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் தான் பாக்குறாருன்னு திமுக மேல புள்ளி விவரங்களோட நிறைய குற்றச்சாட்டுகளையும் அவர் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே தான் இருக்காரு. ஊழல் பட்டியலெல்லாம் கொண்டு போய் கொடுத்தார் ஆளுநர்கிட்ட. அப்புறம் எதை வச்சு நீங்க வந்து தொடர்ந்து திமுகவும் பாஜக வந்து கூட்டணியில இருக்காங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டே இருக்கீங்க?
இல்லை, அதுதான் முன்னாடி இப்போ நான் உங்களுக்கு இவ்வளோ விளக்கமாக சொன்னேன். நான் இவர் மேலே பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை நீங்கள் எதுவும் எடுக்கக்கூடாது, எந்த விதமான குற்றவியல் நடவடிக்கைகளும் நீங்கள் தொடர்ந்து விடக்கூடாதுன்னு தம்பி அண்ணாமலை ஒரு ஸ்டெப் எடுக்கிறாரு.
ஓகே.
பாஜகவோட நாங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி நாங்கள் காமிச்சிக்கிறோம், ஆனால் எங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறது. இந்த ரெண்டுத்தையுமே தம்பி அண்ணாமலை ஒருங்கிணைக்கிறாரு. இந்த ஒருங்கிணைச்சு அதற்குண்டான இந்த வேலை தான் இப்போ நடக்கக்கூடிய இந்த சமாச்சாரங்கள். நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து இந்த இவ்வளோ கஷ்டப்படக்கூடிய தமிழ்நாட்டின் மேலே இவ்வளோ அக்கறை இருக்கக்கூடிய ஒரு ஆளு, தேர்தலில் நீங்க என்ன சொன்னீங்க? கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தோல்வி வேட்பாளர் தம்பி அண்ணாமலை என்ன சொன்னாரு? நான் ஜெயிச்சு வந்துட்டேன்னா 100 நாள்ல 500 திட்டங்கள். அப்படியா? அப்படியா இல்ல 500 நாள் 100?
ஆமா ஆமா, இல்ல இல்ல திட்டங்கள் கொண்டு வரணும்னு தான் சொன்னார். நேத்தி உங்க எடப்பாடி பழனிசாமி அதை கேட்டிருக்காரு.
இல்ல அதான் அது அந்த கணக்கு தான் சரி. 100 நாள் 500, 500 நாள்ல 100, ஏதோ ஒண்ணு ஆச்சா.
ம் ம்
நீ என்னென்ன சொல்லிட்டு போ. வழக்கம் போல மே மாசம் முடிஞ்சிடுச்சு. மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 4 மாசம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு திட்டம் நீ ஏதாவது கிட்ட இந்த மத்திய அரசாங்க திட்டம் வாங்கிட்டு வந்து கோயம்புத்தூருக்கு மட்டும் ஏதாவது செஞ்சிருக்கிறியா? இல்ல. அப்போ உன்னை ஜெயிக்க வச்சாதான் இந்த மக்கள் மீது உனக்கு அக்கறை இருக்கும். தோக்கடிச்சிட்டீங்கன்னா நான் எதுவுமே செய்ய மாட்டேன். மத்தியில் உங்க அரசாங்கம் தானே, நீ வாங்கிட்டு வரலாம் கேட்டு, நீ மாநில தலைவர் தானே, நீ ஏதாவது செய்யலாம்ல. நான் தமிழ்நாட்டுக்கே வேணாம், நீ கோயம்புத்தூர் மக்கள் உனக்கு வாழ்வு 4 பேர் 4 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கனால அப்ப அவனுக்கு ஏதாவது நீ செய்யணும்ல. அப்ப நீ அப்ப என்ன அந்த அர்த்தம் என்ன? அதுக்கு நீ கொடுத்த அந்த வாக்குறுதியினுடைய அர்த்தம் என்ன? பொய் தானே. நீ தோத்துட்டீங்க, மத்தியில் உங்க அரசாங்கம், நீ ஏதாவது கேட்டு வாங்கிடல, தோக்கடிச்சு நம்ம என்ன ஓட்டு போட்டு நீங்க தோக்கடிச்சிட்டீங்க, இருந்தாலும் நான் மக்கள் நலன் சார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீ ஒரு நியாயமா இருக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இவர் உள்ள பட்டியலிட்டார் அது இதுலன்னு ஒன்னே ஒண்ணு கூட அதிமுக சொல்லாத விஷயத்தை புதுசா அவர் ஒன்றும் சொல்லில்ல. காலங்காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அதிமுக வைக்கிற குற்றச்சாட்டுகள் தான் இவர் போடுற பட்டியல் எல்லாம். இவர் புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சிருந்ததெல்லாம் அதிமுக இந்த மாதிரிலாம் செய்துன்னு சொல்லி ஒன்றும் சொல்லில்ல அவரு. அதிமுக பன்னெடுங்காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான் தம்பி அண்ணாமலை பட்டியலிட்டுக்கிறதுலாம். அதனால இவர் தான் புதுசா எடுத்துட்டு வந்து திமுக மேல குறை சொல்லிட்டாருலாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம சொன்ன மிச்சம் தம்பி எடுத்துருக்கிறாப்புல, ஃப்ரீயா விடுங்க அவரை.
இப்ப அதிமுக பாஜக இந்த வார்த்தை போருக்கான முடிவு என்னதான்? இப்ப என்னன்னா KP Munusamy வந்து பிரஸ் மீட் கொடுத்து அவர் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு உங்க அதிமுக கட்சி தரப்புல என்னங்கிறத. சோ இந்த மாதிரி பதிலுக்கு பதில் பேசும்பொழுது அதிமுக பாஜக கிடைப்பட்ட விரிசல் அப்படிங்கிறது பெருசாகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஊடகங்களுக்கு எங்களுக்கு ஒரு பார்வையா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாஜக இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்களா இருக்கட்டும், அதிமுக இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்களா இருக்கட்டும், கூட்டணி மீண்டும் வேண்டும் அப்படிங்கிறாங்க. தொகுதி வாரியா நடத்த கூட்டத்திலேயே வந்து சிலர் இந்த கோரிக்கை முன் வச்சதா சொல்றாங்க. இப்ப நாங்க இதை நம்புறதா இதை நம்புறதா?
இல்லை, அதாவது எப்படின்னா அந்த அந்த ஆலோசனை கூட்டத்தில் நானும் பங்கெடுத்திருக்கிறேன். நீங்கள் சொல்வதை போல பாஜகவை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்படவில்லை நாங்கள். அந்த கூட்டணி வேண்டும் என்று ஒரு நபர் கூட அதை பற்றி பேசவில்லை. அதை தாண்டி இந்த ஒருங்கிணைப்புக்காக மரியாதைக்குரிய அண்ணன் பன்னீர்செல்வமோ திருமதி சசிகலாவையோ மீண்டும் இந்த இயக்கத்தில் இணைக்க வேண்டும் என்ற பேச்சு எழுந்ததாக ஒரு செய்தி வந்தது. அதை போலவும் ஒரே ஒரு நபர் கூட அதை போல எந்த விதமான பேச்சையும் முன்னெடுக்கவில்லை. இது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்த நான் விரும்புகிறேன். அதனால இடைவெளி பெரிதாகிறதா என்று அது எங்களுக்கு கவலை இல்லை. காரணம், எங்களோடு அவர்கள் இல்லை. 23/9/2023 நாங்கள் அவர்களை விலக்கி வைத்தாவிட்டாகிட்டது. அதனால பாஜகவுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. Is just like a party, அவ்வளவுதான். ஒரு அரசியல் இயக்கம், தமிழ்நாட்டில் அரசியல் செய்கிற ஒரு அரசியல் இயக்கம், அவ்வளவுதானே தவிர எங்களுக்குமான இந்த இடைவெளி பெருகுகிறது என்று மக்கள் கருதுவார்கள் என்று சொன்னால் அதை காட்டிலும் மகிழ்ச்சி அடையக்கூடியவன் நான் தான். எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அந்த எண்ணம் மக்களிடத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக நான் பார்க்கிறேன்.
விஜய் சமீபத்துல கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்தினார். அந்த பாடல்ல வந்து பார்த்தோம்னா எம்ஜிஆர் அண்ணாக்கு நடுவுல விஜய் இருந்தார். அந்த மூன்று எழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் முழிக்க போகுதுங்கிற பாடல் வரிகளும் இருந்தது. நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, இது மாதிரி எம்ஜிஆருடைய புகைப்படத்தை பயன்படுத்தி இருக்காங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, எங்க எம்ஜிஆரோட போட்டோ பயன்படுத்தினாதான் உங்க கட்சியை நடத்த முடியும், கட்சியை தொடங்க முடியுங்கிறது விஜய்க்கு கூட தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ உங்களை சார்ந்துதான் விஜய் அரசியல் நடத்த போறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீ இப்படியும் பார்க்கலாம். நான் எப்படி பார்க்குறேன் தெரியுமா அதை? அதாவது கடந்த காலங்களிலே புதிதாக நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ட்வீட் பண்ணியிருந்தேன். அதை இந்த கேள்வியை நான் ட்வீட்டே பண்ணியிருந்தேன். ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பாக புதிதாக இயக்கம் கண்ட மரியாதைக்குரிய அண்ணன் விஜயகாந்த், மரியாதைக்குரிய நடிகர் கமலஹாசன், ஏன் இப்போ தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய தம்பி அண்ணாமலை, அவரு கூட எல்லாருமே வந்து புரட்சி தலைவரை தான் தன்னை முன்னெடுக்கிறார்களே தவிர மருந்துக்கு கூட யாருமே கருணாநிதியை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தேன். இது எங்களுக்கு ஒரு பெருமை. அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொன்னதை போல புரட்சி தலைவரை தங்களுடைய ரோல் மாடலாக ஒரு ஒரு புதிதாக இயக்கம் தொடங்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் எடுக்கிறார்கள் என்று சொன்னால் இது எங்களுக்கு கிடைத்த ஒரு ஆகச்சிறந்த பெருமை. இது காரணம், புரட்சி தலைவரை போல ஒரு ஆட்சி தமிழகத்தில் இதுவரையில யாரும் கொடுக்கவில்லை. அந்த ஆட்சியை மீண்டும் நாங்கள் கொடுப்போம் என்கிற ஒரு வாக்குறுதியை கொடுப்பதற்குண்டான ஒரு முனைப்பாக புரட்சி தலைவர் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அப்போ கிளியரா தெரியுது நமக்கு, புரட்சி தலைவர் மிகச்சிறந்த ஒரு ஆட்சியை கொடுத்திருக்கிறார் இதுவரையிலே ஆண்ட முதலமைச்சர்களை காட்டிலும். அப்போ புரட்சி தலைவர் எங்களுக்கு மட்டுமே சொந்தமானவர். மறைந்த ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்கிற முறையில் பொதுவானவராக இருந்தாலும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முழு சொத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு அம்மா. அப்போ அவர்கள் இருக்கிற போது இந்த நிலைப்பாட்டை இவர்கள் எடுக்கிறார்கள் என்று சொன்னால் அது எங்களுக்கு கிடைத்த ஒரு ஆகச்சிறந்த ஒரு பெருமையாகத்தான், ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். சகோதரர் விஜயும் அதை தொடர்ந்து பின்பற்றுகிறார் என்கிற போது ஆகச்சிறந்த ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர். அவரும் இதை முன்னெடுக்கிறாருங்கிற போது அதை காட்டிலும் எங்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கிற ஒரு விஷயம் எதுவும் இருக்க முடியாது.
அப்ப கூட்டணிக்கான கணக்கு ஏதாவது மூவ் ஆகுதா இதுல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதாவது எப்படின்னா அது வந்து புதிதாக இயக்கம் கண்டிருக்கிறார். அவருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன, அவருடைய செயல் திட்டங்கள் என்ன என்பதை அவருடைய மாநாட்டில் அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறார். அது தமிழக நலன் சார்ந்ததாக இருக்க வேண்டும் முதலிலே. அதற்கு அடுத்தபடியாக தேர்தல் வருகிற போதுதான் என்னென்ன கட்சிகளுடைய கணக்குகள் எப்படி இருக்கிறது, யார் யாரை எதிர்க்க வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும், யார் இந்த ஆட்சியை ஆளக்கூடாது என்கிற முடிவை மக்களுடைய மன ஓட்டத்தை அடிப்படையில் கூட்டணி அமையக்கூடியதான வாய்ப்பு இருக்கிறது. அதனால இது உசிதமான காலமாக இருக்காது. கூட்டணியை பற்றி இறுதி செய்வதற்கு காலம் இருக்கிறது. நிச்சயமாக உங்களை போன்றவர்களை அழைத்து மிக பிரம்மாண்டமாக மகிழ்ச்சியோடு நாங்கள் அறிவிப்போம்.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.